ஹாய் ஃப்ரெண்ட், உருளைக்கிழங்கு ஃப்ரேவும் பட்டாணி புலாவும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை பட்டாணி வந்து சீசனாக நல்லா கிடைக்குது. அதை வச்சு நம்ம இப்போ டிஷ் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே வாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் வச்சு தாளிச்சிக்கலாங்க. பச்சை பட்டாணி புலாவ் குக்கர் வச்சுட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை 2, லவங்கம் 2, ஏலக்காய் 2 இதை போட்டு எண்ணெயில் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் தேவைக்கிற அளவு சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா 4 கீரி வச்சுருக்கிறேன். வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 4-5 சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் கொஞ்சமாக தான் புலாவ் செய்கிறேன், அதனால் நான் 4 பச்சை மிளகா 2ஆக கீரி வச்சுருக்கிறேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் கூடவாக சேர்த்துக்கலாம். வேறு நம்ம மிளகாத்தூள் போடுறதில்ல, அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து நல்லா பச்சை பட்டாணி வந்து ரொம்ப சீசனாக நல்லா கிடைக்கு. அதனால் நம்ம இப்போ அதை வச்சு நம்ம டிஷ் சொல்லிக்கிறோம். வதங்கி வரட்டும் நல்லா. நல்லா செவக்க வதக்கலாம். நம்ம சாதம் வந்து தனியாக வடித்து செய்யலாம். அப்படியே தாளித்து விட்டுடுறோம். பாருங்கள், செவந்து வருது நல்லா. வெங்காயம் நல்லா செவந்து வந்த பிறகு இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கிறேன் ஒன்றும் பாதியமாக, அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்க்கல, ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச இஞ்சியும் 4 பல் பூண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். அது வதங்கட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். அடுத்து வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை ஒரே தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நைஸாக பொடியாக அரியணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு சைஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் சைஸாகவே இருக்கட்டும். கட் பண்ணி இப்போ அதில் சேர்த்து அது வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும் அப்படின்றதும் அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். உப்பு வந்து இப்போ இந்த புலாவுக்கு தேவையான உப்பு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சாதத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். தேவைக்கிற அளவு சாதத்துக்கு தேவைக்கிற அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க கொஞ்ச நேரம்.
இதுக்கு வந்து ரொம்ப நேரம் கொலைய வதங்கணும்னு இல்லை, இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து நான் பச்சை பட்டாணி 1/4 கிலோ வாங்கி அதை உரித்து வச்சுருந்தேன். அந்த பச்சை பட்டாணியை அப்படியே சேர்த்துருக்குறேன், ஃப்ரெஷ் பட்டாணி. இப்போல்லாம் சீசன் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குது இல்லையா அந்த பட்டாணி. காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நம்ம ஊற வச்சு வேக வச்சு தான் சேர்க்கணும். இப்போ வந்து அடுத்து அரிசி சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கெல்லாம் இந்த புலாவுக்கு ஒரு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ நான் சொன்ன பிரகாரம் அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன் அரிசி. ஊற வச்சு கழுவி விருத்து வச்சுட்டேன். அரிசியும் அதிலே சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து 2 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லை ரொம்ப உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1.75 டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி வந்து திட்டமாக இருக்கும் சாப்பாடு நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் குக்கரை மூடி விசில் போட்டு விட்டுட்டேன். எங்கள் குக்கரில் ஒரு விசில் விட்டால் போதும். உங்களுக்கு எப்படி 2 விசில் விட்டால் தான் சாதம் வேகும் அப்படின்னா நீங்கள் 2 விசில் விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு விசில் வந்துருச்சு, நான் நிறுத்திட்டேன். கேஸ் லீக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மூடியை திறப்போம். கேஸ் லீக் பண்ணிவிட்டு தரேங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக பச்சை பட்டாணி புலவு ரெடி ஆயிருச்சு. செமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு எப்போ பாரு நம்ம குழம்பு சாதம் அது இது கட்டி தர்றதுக்கு புளி சாதம் அப்படி தான் கட்டி தருவோம். இப்போ இந்த சீசனில் இந்த போல் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா அரிசிலையும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போதே உடனே சாப்பிட்ணும் போல் இருக்குது. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். புதினா இருந்தால் அதையும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இருந்தது, நான் தூவிட்டு ஒரு மிக்சர் கலரி விட்டுட்டேங்க. இதுக்கு வந்து நம்ம காரசாரமான உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டு எப்படின்னு சொல்லிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுட்டு அதே பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம் அது வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இது வேவட்டும். மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வேவட்டுங்க. கொஞ்ச நேரம் வெந்த பிறகு பார்க்கலாம்.
தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப லேட் ஆகாது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்துட்ட உடனே அதை வந்து தேவி எடுத்துடலாம். தட்டில் தனியாக மாற்றிடலாம். தண்ணி இல்லாத வடித்து எடுத்து தட்டில் மாற்றிடலாம். தட்டில் பாருங்கள், மாற்றியாச்சு. இப்போ வந்து அதை தாளிக்கலாம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்துடணும். அப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாது. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கினா போதும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதை வதக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ்னால் ஒரு வெங்காயம் போதும். மீடியமாக இருந்தால் 2 வெங்காயம் வதக்கிட்டு உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம காய் வேகும்போது உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம உப்பு கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்து வதக்கலாங்க. வதங்கட்டும். கொஞ்சம் சிம்லையே வச்சு வதக்குங்க. டக்குன்னு ரெடி ஆகாது, கொஞ்ச நேரம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம உப்பு சேர்ந்துக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிடும். அவ்வளோ ஒன்றும் ரொம்ப லேட் ஆகாது. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப அதிகமாக போயிடும் ஃப்ளேவரு. நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அந்த புலாவுக்கு இந்த மாதிரி கார சாரமாக செஞ்சு சைடிஷ் கொடுத்தோம்னா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்த உடனே போதும். வெங்காயம் அவ்வளோ வதங்கினாவே அந்த சமயத்தில் நம்ம ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதங்கட்டும், கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த கரண்டியாலே அப்படியே இந்த தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் அந்த தக்காளி மசிஞ்சு வந்ததுன்னா. அதனால் பாருங்கள், நல்லா கொலைய வந்து வெந்து போச்சு அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம். இந்த சமயத்தில் வெறும் மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அது ஒரு 1/4 ஸ்பூன். இப்போது இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உப்பு ஏற்கனவே போட்டுட்டோம் வெங்காயம் வதங்கும் போதே. இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச காய் அதுலேயே சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் அதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடும். டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி செஞ்சு கொடுங்க. எந்த சாம்பார் சாதத்துக்கு கூட சூப்பராக சைடிஷ் நல்லாயிருக்குங்க. இந்த பட்டாணி புலாவுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் அது ஒரு 1/4 ஸ்பூன் இறக்கும்போது தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டா இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி.
வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Bye.